புனிதமிக்க இந்த பராத்துடைய ஷபே பராத், ஷப்புண்டா இரவுக்கு சொல்றோம், பராத்னா விடுதலையுடைய இரவு, பராத்துடைய இரவு ஷபே பராத். இந்த இரவையில் ஒன்று கூடி அல்லாஹ் இடத்துல அல்லாஹ்வை திக்ர் செய்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் பொருத்தத்தையும் தேட ஒன்று கூடி இருக்குகிறோம் இல்லைங்களா? மன்னிப்பை பெறுவதற்கு அல்லாஹு தாலா சில தகுதிகளை வச்சார். மன்னிப்பை பெறுவதற்கு அல்லாஹு தாலா சில தகுதிகளை வச்சார். சில காரியங்களை அல்லாஹ் செய்ய சொல்றோம். ஆனா நம்மளுடைய துரதிருஷ்டம், நாம மாற்றமாக நடக்கும். உதாரணமாக இந்த பராத்துடைய இரவு, லைலத்துல் கதருடைய இரவு, இன்னும் பெருநாளுடைய இரவுகள் போன்ற புனிதமிக்க இரவுகளில் பொது மன்னிப்பு. அல்லாஹ் பொதுவாக எல்லாரையும் மன்னிக்கிறான். அல்லாஹு தாலா கொடூரமானவன் இல்லை, அல்லாஹு தாலா கருணை கடல், அல்லாஹ் தயாளன், அல்லாஹு தாலா மன்னிக்கிறதே சுபாவம் உடையவன். ஆனாலும் அன்பர்களே, ஹதீஸ் ஷரீஃபில் வந்திருக்கு, 3 பேர் அல்லாஹு தாலா இது போன்ற புனிதமிக்க இரவுகளை மன்னிக்கிறது. 3 பேர். ஒன்னாவது, தாய் தகப்பனுக்கு மாறு செய்யக்கூடியவன், ஆக் வாலிதைன் என்று ஹதீஸ்ல, அதாவது பெற்றோர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடியவன், தாயையும் தகப்பனையும் சந்தோஷப்படுத்தாதவன், அவர்களை துன்பப்படுத்தக்கூடியவன். விளங்குச்சுங்களா? இப்போ நீங்க இன்றைய இந்த ஷபே பராத்துல அல்லாஹ்வுடைய மன்னிப்பை எதிர்பார்க்கக்கூடிய நாம், அல்லாஹ்வுடைய சட்டம் என்னால இருக்கு, இந்த குணமுள்ள மனுஷனை நான் மன்னிக்க மாட்டேன்ட்டு அல்லாஹ். யார் தாய் தகப்பனை தன்னுடைய பெற்றோர்களுக்கு மாறு செய்வானோ, பெற்றோர்களுடைய மனசை புண்படுத்துவானோ, அவர்களுக்கு துரோகம் செய்வானோ, அவனை நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இரண்டாவது, மதுபானங்களை அருந்தக்கூடிய பழக்கம் உடையவன், மது அருந்தி மதியை பறிகொடுத்து மனம் போன போக்குப்படி ஆட்டம் போடுறானே, அவனை நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சாராயம் குடிக்கிறாள். மூன்றாவது, சகோதர முஸ்லீமை வெறுத்து 3 நாட்களுக்கு மேல் பேசாம இருக்கக்கூடியவர்களை நான் மன்னிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்றான். எல்லாரும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறோம். நானும் எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறேன், தாங்களும் எதிர்பார்த்து. அதுக்காக இந்த இரவுல கண்ணு முழிக்கிறோம்.